கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நன்மை செய்கிற குணத்தை கொண்டும் பாவம் செய்கிற குணத்தை கொண்டும் இந்த மனித சமூகத்தை அல்லாஹ் படைத்து இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கிறார். உலகில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் பாவம் செய்கிற குணத்தோடு அவன் பிறக்கிறான். அந்த பாவங்களை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கும் அந்த பாவங்களை விட்டு விலகி நல்ல குணங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் அல்லாஹ் தீனுல் இஸ்லாம் என்கிற இந்த ஷரீஅத்தை ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். இந்த உலகத்தில் வந்த ஒவ்வொரு நபிமார்களும் மனித சமூகத்திலிருந்து அனைத்து தீய பண்புகளையும் அகற்றி அவர்களுடைய கல்புகளிலே நல்ல பண்பை ஊட்டுவதற்காகத்தான் ஒரு லட்சத்திற்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் இந்த உலகத்திற்கு வந்து உழைப்பு செய்தார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அருமை சஹாபாக்களுடைய கல்புகளில் ஊறி போயிருந்த அந்த பண்புகளை, அந்த மோசமான குணங்களை எல்லாம் மாற்றி மனித புனிதர்களாக, நல்ல பண்புகளின் உறைவிடங்களாக அந்த சஹாபாக்களை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மாற்றி அமைத்தார்கள். அது மட்டுமல்ல, நல்ல குணங்கள் தான் உங்களை சுமனம் வரை கொண்டு போய் சேர்க்கும் என்றும் அவ்வப்போது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த சமூகத்திற்கு நினைவுபடுத்தினார்கள். எனவே என்ன அமல்கள் இருந்த போதிலும், எவ்வளவு வணக்க வழிபாடுகள் நாம் செய்த போதிலும், நம்முடைய கல்புகள் தூய்மையாக இல்லை என்று சொன்னால், நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாக இல்லை என்று சொன்னால், நம்முடைய இபாதத்துகளும் நம்முடைய வணக்க வழிபாடுகளும் நமக்கு தேவையான பலன்களை தேவையான நேரங்களில் தந்துவிடாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு நல்ல மனிதனுக்கான அடையாளம் அவனுடைய வெளிப்புறம் பரிசுத்தமாக இருப்பதை போல் அவனுடைய உள்புறமும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். என்னென்ன காரியங்களை எல்லாம் இந்த மார்க்கம் தீங்கானது, மோசமானது, அசிங்கமானது என்று சொல்லி இருக்கிறதோ அது போன்ற எல்லா பண்புகளை விட்டும் ஒரு நல்ல முஃமின் விலகி இருக்க வேண்டும். இதையெல்லாம் மார்க்கம் ஆர்வப்படுத்தி இருக்கிறதோ, ஊக்கப்படுத்தி இருக்கிறதோ, இன்னென்ன பண்புகள் எல்லாம் நமக்குள் இருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்களோ அந்த பண்புகளை எல்லாம் ஒரு முஃமின் தன்னுடைய உள்ளத்திலே அவன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தன்னுடைய வாழ்வின் நடைமுறைகளில் அவன் அதை கொண்டு வர வேண்டும்.
ஒரு மனிதனுடைய தீங்கான காரியங்கள், குறிப்பாக அவனுடைய உள்ளம் சார்ந்த மோசமான விஷயங்கள் என்று ஏராளமான செய்திகளை பட்டியலிட முடியும். மிக முக்கியமாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை மிகுந்த கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று பெருமானார் நம்மை உஷார்படுத்திய எச்சரிக்கை செய்த மிக முக்கியமான ஒரு பண்பு, ஒரு மோசமான பண்பு என்பது பொறாமை. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு தருணங்களில் சஹாபாக்களிடத்திலே உங்களை உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்களை பற்றி, உங்களை சார்ந்தவர்களை பற்றி நீங்கள் நல்லெண்ணத்தோடு வாழுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யாரை பற்றியும் எந்த குறைகளையும் என்னிடத்தில் கொண்டு வராதீர்கள், உங்களை பற்றி நல்லெண்ணம் உள்ளவனாகவே வாழ்வதற்கு நான் விரும்புகிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பல்வேறு சஹாபாக்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபிகளிடத்திலே பெருமானார் தனியாக அமர வைத்து செல்லுவார்கள். ஒரு நாள் முழுக்க மற்றொரு மனிதரை பற்றி எந்த தவறான எண்ணமும் உன்னுடைய கல்பில் ஏற்படாமல் உன்னால் வாழ முடியும் என்று சொன்னால் அப்படி ஒரு வாழ்க்கையை நீ ஏற்படுத்திக் கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சில சஹாபாக்களுக்கு தனிப்பட்ட முறையில் உபதேசம் செய்தார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். எனவே பொறாமை குணம் என்பது ஒரு மனிதனை அழித்து விடும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு நெருப்பு விறகை தின்று விடுவதை போல், அதை சாம்பலாக்கி விடுவதை போல் ஒரு மனிதனுடைய கல்பில் ஏற்படுகிற பொறாமை என்பது அவனுடைய எல்லா நல்ல காரியங்களையும் ஹசனாத்துகளையும் நற்கர்மங்களையும் அழித்துவிடும் என்றார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பொறாமை என்றால் என்ன? தன்னை சார்ந்தவனுக்கு, தனக்கு அறிமுகமானவனுக்கு, ஒரு சக முஸ்லிமுக்கு, ஒரு மனிதருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிஅமத்தை கண்டு இவனுடைய உள்ளம் குமருகிறது என்று சொன்னால், இவனுடைய முகம் சுளிக்கிறது என்று சொன்னால், இந்த நிஅமத்து இவனுக்கு கிடைத்திருக்கிறதா என்று ஒரு மனிதன் யோசிக்கிறான் என்று சொன்னால், அதைத்தான் மார்க்கம் பொறாமை என்று சொல்லுகிறது. அது அவனிடத்தில் இருந்து எப்படியாவது போய்விட வேண்டும், அந்த நிஅமத்து அவனை விட்டும் நீங்கிவிட வேண்டும் என்று ஒரு ஒரு முஸ்லிம் நினைக்கிற போது மார்க்கம் அதை பொறாமை என்று சொல்லுகிறது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொறாமையை எந்த இடத்திலேயும் அனுமதிக்கவில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இரண்டு விஷயங்களில் பெருமானார் பொறாமையை அனுமதித்திருக்கிறார்கள். அது பொறாமை என்று சொல்ல முடியாது. லா ஹசத இல்லா ஃபித்னைன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகத்துல நீங்க பொறாமைப்படுறதா இருந்தா ரெண்டு பேரை பார்த்து பொறாமைப்படலாம், அவர்கள் அல்லாத வேறு எவரை கண்டும் எவ்வளவு பெரிய நிஅமத்தை கொண்டும் நீங்கள் பொறாமைப்படக்கூடாது. பொறாமைப்படுவதற்கு அந்த அளவிற்கு அது தகுதியான நிஅமத்தும் அல்ல என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு புரிய வைப்பார்கள்.
இரண்டு விஷயங்களில் பொறாமை கொள்ளலாம். அந்த ரெண்டு பேர் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல் மனிதர் அல்லாஹ் அவருக்கு இல்மை கொடுத்திருக்கிறான், மார்க்க கல்வியை கொடுத்திருக்கிறான், நுபுவத்தினுடைய ஞானத்தை வழங்கி இருக்கிறான், நுபுவத்தினுடைய கல்வியை கொடுத்திருக்கிறான். தான் கற்ற கல்வியை கொண்டு அவரும் அமல் செய்கிறார், பிற நபருக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார், பல மாணவர்களை அவர் உருவாக்குகிறார், பல மனிதர்களுக்கு உபதேசம் செய்கிறார். அந்த இல்மை கொண்டு அவரும் புரோஜனப்பட்டுக் கொள்ளுகிறார், அவரை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் அந்த இல்மை கொண்டு புரோஜனப்படுகிறார்கள் என்று சொன்னால் அந்த மனிதர் பொறாமைப்படுவதற்கு தகுதியுள்ளவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மனிதரை விட்டும் இல்மு போய்விட வேண்டும் என்று நினைக்க கூடாது, அது பொறாமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவரை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கலாம்? எனக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிஅமத்து கிடைத்திருந்தால், எனக்கு இப்படி ஒரு இல்மு கிடைச்சிருந்தா, நான் ஒரு ஆலிமாக இருந்திருந்தால், நானும் மார்க்க கல்வி பயின்றவனாக இருந்திருந்தால் எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைத்திருக்குமே என்று அந்த மனிதன் ஆசைப்படலாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது ஒரு மனிதர், அல்லாஹ் வசதியான பொருளாதாரத்தை தந்திருக்கிறார். அவர் அந்த பொருளாதாரத்தை எல்லாம் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் ஒப்பான எல்லா காரியங்களிலேயும் அவர் செலவு செய்கிறார். அல்லாஹ் விரும்புகிற இடங்களில் தாராளமாக அவர் செலவு செய்கிறார், நிறைய தான தர்மங்கள் செய்கிறார். அந்த மனிதரும் பொறாமைப்படுவதற்கு தகுதியுள்ளவர். ஏன்னா அவருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த நிஅமத்தும் சாதாரணமானதல்ல, மிக அலாதியானது, மகத்தான ஒரு நிஅமத். அதனால பொறாமப்படலாம். அதுவும் எப்படி இருக்கணும்? அவனுக்கு கிடைச்சிருக்கிற செல்வமும் காசு பணமும் அவனை விட்டு போய்விட வேண்டும், அவன் ஏழையாகி விட வேண்டும் அப்படின்னு நினைக்க கூடாது. ஆசைப்படலாம். இந்த இரண்டு விஷயங்களை தாண்டி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறாமையை, அந்த தீய குணத்தை எந்த இடத்திலேயும் அனுமதிக்கவில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பொறாமை ஒரு மனிதனை நாசத்தில் கொண்டு போய் சேர்க்கும். பொறாமை ஒரு மனிதனுக்கு கை சேதத்தை கொண்டு வரும். பொறாமை ஒரு மனிதனுக்கு எந்த நேரத்திலேயும் கவலையை உண்டாக்கும். பொறாமை ஒரு மனிதனை குற்றச் செயல்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். வானலோகத்தில் நடந்த முதல் குற்றமும் பொறாமையின் காரணத்தினால் தான் ஏற்பட்டது. பூமியில் நடந்த முதல் குற்றமும் பொறாமையின் காரணத்தினால் தான் நடந்தது என்று சொல்லுவார்கள் மார்க்க அறிஞர்கள். அங்கு தொடங்கி இந்த மனித சமூகத்தினுடைய இந்த தீய குணம் உலகளாவிய அளவில் எவரெல்லாம் மனிதராக பிறந்து விடுகிறாரோ அவர்கள் எல்லோருக்கும் இந்த குணம் தொற்றிக் கொள்வதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக சொல்லுவார்கள், அடுத்தவனுக்கு கிடைச்சிருச்சேன்னு சொல்லி இன்னொருத்த ஆசைப்படாத ஒரே ஒரு விஷயம் மரணம் மட்டும்தான் என்று சொல்லுவார்கள். மௌத்தா போனவனை பார்த்து ஐயோ இவனுக்கு கிடைச்சிருச்சே எனக்கு கிடைக்கலையேன்னு யாரும் நினைக்கிறது இல்லை. இந்த ஒரு காரியத்தை தாண்டி வேறு எந்த ஒரு நியமத்தாக இருந்தாலும் அதில் கீழ்நிலையில் இருப்பவன் அவனை பார்த்து பொறாமைப்படுகிறான். இந்த பொறாமை என்பது அந்த குணம் நம்மிடத்தில் வந்துவிட்டது என்று சொன்னால், அடுத்தவனுக்கு ஒரு நியமத்து கிடைக்கும் போது அதை நம்ம மனசு விரும்பலேன்னு சொன்னான், அங்கே ஏற்படுகிற முதல் குற்றம், முதல் பாவம் என்னவென்று சொன்னால், இவன் அல்லாஹ்வினுடைய தீர்ப்பிலே, அவனுடைய கலாக்கதிரிலே இவன் தலையிடுகிறான் என்று பொருள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும்னு நமக்கு தெரியும். நாம தான் அவரவர்களுக்கு தகுதியுள்ளவர்களுக்கு தகுதியானதை பிரித்து கொடுத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப என்னுடைய சக முஸ்லிமுக்கு, சக தோழனுக்கு, என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு நியமத்து கிடைக்கிறது என்று சொன்னால் அது ரப்பினுடைய நாட்டம், அல்லாஹ்வினுடைய தீர்ப்பு. அவன் கொடுக்கணும்னு விரும்பி இருக்கிறான், இவன் அவனுக்கு கொடுக்க கூடாது, இது அவனுக்கு கிடைக்க கூடாது, அவன் கையில இருந்து இந்த நியமத்து போயிடணும்னு இவன் நினைக்கும் போது அந்த இடத்தில் முதலாவதாக அல்லாஹ்வினுடைய கலாக்கதிரை இவன் பொருந்தி கொள்ளாமல் அல்லாஹ்வினுடைய தீர்ப்பில் தலையிடுகிற பெரும் பாவம் அங்கே ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, அந்த நியமத்தை அவனை விட்டும் நீங்குவதற்காக நேரடியாகவோ மறைமுகமாகவோ என்னென்ன காரியங்களில் ஈடுபட முடியுமோ எல்லா குற்றங்களின் பக்கமும் அந்த பொறாமை அவனை கொண்டு போய் சேர்க்கும். பொறாமை என்பது சாதாரணமானதல்ல. ஒரு மனிதனை அழித்து நாசமாக்குகிற மூன்று காரியங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கிபிர், பெருமை, அதே போல ஹிர்ஸ், துன்யாவுடைய பேராசை, மூன்றாவது ஹசது, பொறாமை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனுஷன் அழிச்சு நாசமாக்கி பொறாமை என்பது இருக்கிறதே, அது கொஞ்சம் வித்தியாசமானது. அந்த பொறாமை என்பது நம்மை சார்ந்திருக்கக்கூடியவர்களிடத்தில் மட்டும்தான், அவர்கள் விஷயத்தில் மட்டும்தான் அந்த பொறாமை என்கிற தீங்கான குணம் நம்மை நம்மை வந்தடையும், நம்மை தொற்றிக் கொள்ளுமே ஒழிய எங்கோ இருக்கக்கூடிய யாரோ ஒருவரை பார்த்து நாம பொறாமைப்படுறதில்லை. இன்னார் பிரதமர் ஆயிட்டாருன்னு சொன்னா அவருக்கு கிடைச்சிருச்சே எனக்கு கிடைக்கலையே நாம பொறாமைப்படுறதில்லை. ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு அந்தஸ்து, ஒரு பதவி, ஒரு முதல் பரிசு ஒருவருக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் நம்மோடு இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய அண்டை வீட்டுக்காரர்கள், நம்மோடு வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்கள யாருக்காவது ஒரு செய்தி, ஒரு அணம், ஒரு பணமோ, ஒரு அழகோ, ஒரு அந்தஸ்தோ, ஒரு பட்டமோ ஏதாவது கிடைத்து விட்டது என்று சொன்னால் நம்முடைய கல்விலே ஒரு சின்ன சலனம் ஏற்படுகிறது. ஐயோ இவனுக்கு கிடைச்சிருச்சா, நமக்கு கிடைச்சிருக்கலாமே, அந்த அந்த மகிழ்ச்சி இல்லாத அந்த தருணம், அதைத்தான் மார்க்கம் பொறாமை என்று சொல்லுகிறது. அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை படைத்து எல்லோரையும் சஜிதா செய்ய சொன்னான். ஷைத்தானுக்கு அங்கு ஏற்பட்டது முதல் தீய குணம் அப்படிங்கிறது பொறாமையும் ஈகோ. நான் நெருப்பினால் படைக்கப்பட்டிருக்கிறேன், இவர் மண்ணினால் படைக்கப்பட்டிருக்கிறார், நான் எப்படி இவருக்கு சஜிதா செய்ய முடியும்? தகுதி வித்தியாசப்படுகிறதே, தகுதி வித்தியாசப்படுகிறதே, இந்த மரியாதை எனக்குள்ள கிடைச்சிருக்கணும், அங்க கிடைக்குதேன்னு சொல்லி அந்த பொறாமையினுடைய வெளிப்பாடு தான் வானலோகத்திலே முதல் குற்றம் ரப்பை இப்லீஸ் எதிர்த்து நின்றான் என்று வரலாறு பேசுகிறது.
அதே போல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பூமிக்கு வந்ததற்கு பின்னால் அவர்களுடைய இரண்டு மகனார் காபீல் ஹாபீல், இரண்டு நபர்களுக்கு மத்தியிலே சண்டை ஏற்பட்டு ஒருவர் கொல்லப்படுகிறார். அதற்கும் இந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வது யார் என்கிற அந்த பொறாமையினால் ஏற்பட்ட அந்த குற்றம், கொலை குற்றம் தான் இந்த துன்யாவில் நடந்த முதல் குற்றம். வரலாறு நெடுகிலேயும் இந்த பொறாமையின் காரணத்தினால் ஏற்பட்ட குற்றங்கள் ஏராளமானவை. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அபூஜஹல் பெருமானாரை பற்றி சொல்லுவான், இன்னஹு ரசூலுன் சாதிக், இவர்கள் சத்திய நபி என்று சொல்லுவான் அபூஜஹல். இவர் உண்மையான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஆனா ஈமானை ஏத்துக்கல. என்ன காரணம்னு சொன்னா, ஒரு பனு ஹாஷிமுடைய கோத்திரத்தை அருந்து ஒரு நபி வருவதாகும். நம்ம கோத்திரத்திலிருந்து வந்திருக்கலாம், நம்ம கபீலால நம்ம குடும்பத்திலிருந்து வந்திருக்கலாம். இந்த குடும்பத்திலிருந்து வந்த முஹம்மதை நாம் ஏற்றுக்கொண்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம நம்முடைய தகுதி என்ன ஆகுவது? அவருக்கு கிடைச்சிருச்சு, அந்த குடும்பத்துக்கு கிடைச்சிருச்சுங்கிற அந்த பொறாமை குணம் அபூஜஹலை ஈமானை விட்டும் தடுத்தது என்று பார்க்கிறோம். யூதர்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் போனதற்கான காரணம் பொறாமை. இதுவரைக்கும் வந்த நபிமார்கள் யூத சமூகத்தில் தான் அதிகமாக வந்திருக்கிறார்கள். கடைசி நபியும் நம் சமூகத்தில் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சமூகத்திற்கு திடீர்னு வேறொரு சமூகத்திலிருந்து அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்தபோது பொறாமையின் காரணத்தினால் பொறாமையின் காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஈமான் கொள்வதை விட்டும் அவர்களை தடுத்தது மட்டுமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எதிராக அவர்களை செயல்பட தூண்டியது. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, பொறாமை பொறாமை எந்த காலத்திலேயும் ஒரு முஃமினுக்கு ஹைரை கொண்டு வராது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லா யஸாலுன் நாசு பிஹைரின் மாலம் யதஹாசது. பொறாமப்படாத வரைக்கும் மக்கள் ஹைரிலே இருந்து கொண்டிருப்பார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொறாமப்படாத வரைக்கும் அது அது ஒரு முஃமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு, ஒரு மனிதனுக்கு அது ஹைர் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, சாதாரணமான குணம் அல்ல இந்த தீய குணம். வரலாறு முழுக்க ஏராளமான குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு அசல் அடிப்படை காரணமாக இருந்தது இந்த பொறாமை. ரப்பினுடைய தீர்ப்புக்கு எதிராக ஒரு மனிதனை தூண்டுகிறது இந்த பொறாமை. சக முஸ்லிமுக்கு ஒரு நிஅமத்து கிடைத்து விட்டால், சக மனிதருக்கு ஒரு நிஅமத்து கிடைத்து விட்டால் அதை கொண்டு சந்தோஷப்படாமல், அதனால் மகிழ்ச்சி அடையாமல், இவனுக்கு கிடைச்சிருச்சாங்கிற அந்த எண்ணத்தை ஒரு முஃமினுடைய கல்விலே உண்டாக்குகிறது என்று சொன்னால் அது பொறாமையினுடைய வெளிப்பாடு. பொறாமை இல்லாமல் வாழக்கூடியவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, சுபிட்சமானது என்பதையும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்துவார்கள். மஸ்ஜித் நபவியிலே பெருமானார் அமர்ந்திருக்கிற போது சஹாபாக்கிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், சொன்னார்கள், இதோ இப்பொழுது இந்த வாசலின் வழியாக ஒரு மனிதர் வருவார். ரசூலுல்லாஹ் முன்னால கேட்டாங்க, யாருக்காவது சொர்க்கவாசியை பார்க்கணும்னு ஆசையா இருக்காங்க? ஆமியா ரசூலுல்லாஹ், இதோ இப்பொழுது இந்த வாசலின் வழியாக ஒரு மனிதர் வருவார், அவர் சொர்க்கவாசின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி தன்னுடைய இரண்டு காலணிகளையும் செருப்புகளையும் தன்னுடைய அக்குள் பகுதியிலே வைத்துக் கொண்டு மஸ்ஜித் நபவிக்குள்ளே நுழைகிறார். சஹாபாக்கள் அவரை ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். பெரிய பிரசித்தி பெற்ற ரொம்ப பிரபலமான சஹாபி அல்ல, சாதாரணமான ஒரு சஹாபி. இரண்டாவது நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட, இன்னைக்கு இந்த வாசல் வழியா ஒருத்தர் வருவாரு, அவர் சொர்க்கவாசி பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க. இரண்டாவது நாளும் அதே சஹாபி உள்ளே வருகிறார். மூன்றாவது நாளும் இதே போல ஒரு நிகழ்வு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப ஒரு சொர்க்கவாசி வருவார் பார்த்துக்கோங்கன்னாங்க. சஹாபி உள்ள வந்தார். மூன்று நாளும் ஒரே சஹாபி அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி இடத்திலே போய், எனக்கும் எங்களுடைய தகப்பனாருக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டுருச்சு, அதனால ஒரு மூணு நாள் உங்க வீட்டுல நான் தங்கிக்கலாமான்னு சொல்லி கேட்டாங்க. அந்த சஹாபியும் அவரை விருந்தாளியாக ஏற்றுக்கொண்டு மூன்று நாட்கள் கண்ணியப்படுத்தினார். அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு மூன்று நாட்களும் அந்த சஹாபியை நோட்டமிட்டார். இவர் சொர்க்கவாசின்னு ரசூலுல்லாஹ் சொல்றதுக்கு என்ன காரணம்? பெருமானாருடைய நாவின் மூலமாக சொர்க்கவாசிங்கிற பட்டத்தை இந்த துனியாவிலேயே வாங்கி இருக்கிறாருன்னு சொன்னா அவர்கிட்ட எப்படி அப்படி என்ன அமல் இருக்கிறது? மூன்று நாட்களும் விழித்திருந்து பார்த்தார். பெரிய எந்த இபாதத்தும் அவரிடத்துல இல்லை. தூங்கிக் கொண்டிருப்பார். இடையில முழிப்பு வந்துச்சுன்னு சொன்னா கொஞ்சோண்டு திக்ரு செய்வார், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். மறுபடியும் திக்ரு செஞ்சுட்டு அப்படியே தூங்கிடுவார். மற்றபடி ஐந்து நேர ஃபர்லான தொழுகைகள், பெருமானார் காட்டி தந்த சுன்னத்தான தொழுகைகள், இதை தாண்டி ஒரு தனிப்பட்ட தனித்தன்மையை வாய்ந்த எந்த இபாதத்தையும் அவர் பார்க்கவில்லை. மூணு நாள் முடிஞ்ச உடனே அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சஹாபிட்ட போய் சொன்னாங்க, அன்பரே, தாங்கள் என்னை மன்னிக்க வேண்டும், எனக்கும் என் தகப்பனாருக்கும் இடையில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. மஸ்ஜித் நபவியில மூணு நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசியை பார்த்துக்கோங்கன்னு சொல்லும்போது நீங்க தான் உள்ள வந்தீங்க. உங்கள்கிட்ட என்ன அப்படி இபாதத் இருக்கிறது, அமல் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் நான் இப்படி பொய் சொல்லிட்டேன், நீங்க மன்னிக்கணும். அந்த சஹாபி சொன்னார், இதை தாங்கள் நேரடியாக கேட்டிருக்கலாமே. ஒன்றுமில்லை, நான் எந்த முஃமினை பற்றியும் எந்த மனிதரை பற்றியும் என் கல்வியில் தவறான எண்ணத்தை எப்பொழுதும் நான் ஏற்படுத்தி கொண்டதில்லை, அது மட்டும்தான் நான் செய்கிற காரியம் என்று சொல்லுகிற போது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த காரியம்தான் உங்களை பெருமானாரின் மூலமாக சுவனவாசியாக ஆக்கியிருக்கிறது என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, பிற மனிதர்களை பற்றி உண்டான நல்ல எண்ணம், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிஅமத்துகளை கொண்டு ஒரு முஃமின் மகிழ்வது என்பது சுவனம் வரை அவரை கொண்டு போய் சேர்க்கும், சுவனம் வரை கொண்டு போய் சேர்க்கிற ஒரு நல்ல குணம் என்பதை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு புரிய வைக்கிறார்கள். அதனால எந்த தருணத்திலேயும் யாருக்கும் எந்த ஒரு நிஅமத்தும் கிடைக்கிற போது அதை கொண்டு சந்தோஷப்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். யாருக்கு கிடைச்சாலும் சரி, அவர் நம்மை சார்ந்தவராக இருக்கலாம், நமக்கு அறிமுகம் இல்லாதவராக இருக்கலாம், மாற்று மத நண்பராக இருக்கலாம், எது கிடைச்சாலும் அல்லாஹ்வினுடைய நாட்டம், அவனுடைய தீர்ப்பு, அவன் விரும்பியதை செய்கிறான், அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் சொன்னா அது அவனுடைய.
அதில் தலையிடுவதற்குண்டான உரிமை எனக்கு இல்லை என்று ஒரு முஃமின் மகிழ்வோடு ஒதுங்கிக் கொள்வது அவனை சுவனம் வரை கொண்டு போய் சேர்க்கும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான வழிகளையும் நமக்கு சொல்லித் தந்தார்கள். பொறாமையை விட்டு அவ்வளவு சீக்கிரம் தப்பிக்க முடியாது. பொறாமையை விட்டு அவ்வளவு சீக்கிரம் தப்பிக்க முடியாது. யாருக்காவது நமக்கு தெரிந்தவர்கள் ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா மனசுல ஒரு சின்ன சலனம். அதை விட்டும் தப்பித்துக் கொள்வதற்கான வழியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மார்க்க அறிஞர்கள் சொல்லுவார்கள். முதல் விஷயம் முதல் விஷயம் ஒரு முஃமினுக்கு ஒரு நிஅமத்து கிடைச்சிருக்குங்கிற செய்தியை கேள்விப்பட்டால் மாஷா அல்லான்னு சொல்றதுக்கு பழகிக்கொள்ள வேண்டும். மாஷா அல்லான்னு சொல்லணும், சந்தோஷமா சொல்லணும். அவர் அந்த நேரத்தில் அவருக்கு அது பொறாமையை ஏற்படுத்தினாலும் கூட நாளடைவில் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் அந்த பொறாமையிலிருந்து வெளிவரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவான். பொறாமையினால் ஏற்படுகிற தீங்கு, அந்த ஒரு தீங்கை நம்மின் மூலமாக இன்னொரு சக முஸ்லிமுக்கு நாம் எந்த காலத்திலையும் கொடுத்துடக்கூடாது. குர்ஆனுடைய கடைசி வசனம், கடைசி வசனம் மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத் என்று அல்லாஹு தஆலா அந்த வசனத்தை குர்ஆனை அல்லாஹ் நிறைவு செய்கிறான். இந்த வசனம் பேசுகிற செய்தி பொறாமையை பற்றித்தான். வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். பெருமானாருக்கு அல்லாஹ் என்னென்ன காரியங்களை விட்டெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாதுகாவல் தேட வேண்டும் என்று கற்றுத் தருகிற போது கடைசியாக அல்லாஹ் சொல்லுகிறான், வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். ரப்பே, ஒரு பொறாமைக்காரன் பொறாமைப்படுகிற போது ஏற்படுகிற அந்த தீங்கை விட்டு உன்னிடத்தில் நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன். ஏன்னா அவனுடைய பொறாமை அவனுக்கு மட்டுமல்ல அழிவு, பல தருணங்களில் யாருடைய நிஅமத்தை பார்த்து அவன் பொறாமைப்படுகிறானோ அந்த நிஅமத்தை பெற்றுக்கொண்டவருக்கும் சில சமயங்களில் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லுகிறார்கள். பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால்தான் அந்த பொறாமையினால் ஏற்படுகிற தீங்கை விட்டும் ரப்பே என்னை பாதுகாத்துக் கொள் என்கிற அந்த துஆவை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வழியாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கற்றுத் தருகிறான். பொறாமையோடு பார்க்கப்படுகிற ஒரு பார்வைக்கு ஒரு பெரும் தாக்கம் இருக்கிறது. கண்டேறு என்று நாம் சொல்வதெல்லாம் அதுதான். ஒரு நிஅமத்தை ரொம்ப ஆச்சரியத்தோடு, ஒரு பொறாமை குணத்தோடு, ஒரு மகிழ்ச்சி இல்லாத ஒரு நிலையில் அதை பார்க்கிற போது அந்த நிஅமத்தை பெற்றுக்கொண்டவரும் அதில் பாதிக்கப்படுகிறார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிகுல்லி நிஅமத்தின் மஹ்சூத், எல்லா நிஅமத்துக்கும் பொறாமைப்படுகிற ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னார்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால பொறாமைப்படக்கூடியவர்களுக்கு மட்டுமல்ல அழிவு, யார் பொறாமைப்படப்படுகிறாரோ, பொறாமைக்கு உள்ளாக்கப்படுகிறாரோ அவருக்கும் அந்த தாக்கம் ஏற்படும் என்கிற காரணத்தினால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா குர்ஆனை கற்றுத் தருகிற போது, துஆவை கற்றுத் தருகிற போது குறிப்பாக பொறாமையை விட்டும் அல்லாஹ் பாதுகாவல் தேடச் சொல்லுகிறான்.
முதல்ல நாம யாருடைய நிஅமத்தை பற்றி கேள்விப்படுகிற போதும் மாஷா அல்லாஹ்னு சொல்லணும். நம்மோடு இருக்கக்கூடியவர், நம் குடும்பத்தை சார்ந்தவர், நம்முடைய நண்பராக இருப்பவர், நம்மையோ நம்மோடு வேலையில் இருப்பவர், நமக்கு கிடைக்காத ஒரு நிஅமத்து அல்லது நாம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நிஅமத்து ஏதோ ஒன்று மற்றவருக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் முதல்ல நாம் உச்சரிக்க வேண்டிய வார்த்தை மாஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நாட்டம், அவன் விரும்பி இருக்கிறான், அவனுக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று. அதில் நான் தலையிட விரும்பல, என் ரப்பி என்ன நாட்டினானோ என்ன நினைச்சானோ அது நடந்திருக்குன்னு சொல்லி அதை பொருந்தி கொள்ளுகிற அந்த நிலை நம்மிடத்தில் ஏற்படுகிற போது அல்லாஹ் இவனையும் பொறாமையினுடைய அழிவை விட்டும் பாதுகாக்கிறான், சம்பந்தப்பட்ட நபரையும் அல்லாஹ் தாலா பாதுகாக்கிறான். அது மட்டுமல்ல, பொறாமையை விட்டும் இது போன்ற பொறாமையினுடைய தீங்கை விட்டும் நாம் தப்பித்துக் கொள்வதற்கான வழிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இஸ்தஈனு அலா கலாஇ ஹவாயிஜக்கும் பில் கித்மான். உங்களுடைய சில காரியங்களை நீங்க ரகசியமா வைக்கணும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ ஒரு காரியம் நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் போது அது நடக்கிறதுக்கு முன்னாலேயே ஊர் முழுக்க உலகம் முழுக்க தெரிந்தவர்களிடத்திலே எல்லாம் அதை பற்றி பிதற்றிக் கொள்வதை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். உங்க ஒரு காரியம் நடக்கணும்னு சொன்னா அதை மறைச்சு வைங்கன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை வெளிப்படுத்துகிற போது அதை கேள்விப்படுபவன் இவனுக்கு இப்படி ஒரு நியமத்தா, இது இவனுக்கா அப்படின்னு அவன் அவனிடத்தில் ஏற்படுகிற அந்த பொறாமை அது உனக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இஸ்தஈனு அலா கலாஇ ஹவாயிஜக்கும் பில் கித்மான். சில காரியங்களை ரகசியமா வைங்க. அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். அல்லாஹ் உங்களுக்கு தந்த நிஅமத்தை நீங்க சொல்லி காட்டுங்கன்னு ஒரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ்வை நாம் எந்த இடத்திலேயும் அவன் எனக்கு ஒண்ணுமே தரல, என்ன ரொம்ப ஏழையாக்கிட்டான்னு சொல்லி அல்லாஹ்வின் மீது இல்லாத ஒன்றை இட்டு கட்டுவதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை. பொருளாதாரம் தந்திருக்கிறானா அந்த ஸ்டேட்டஸ்ல நாம நடந்துக்கணும். ஒரு கார் வைக்கிற அளவுக்கு அல்லாஹ் ஸ்டேட்டஸ் தந்திருந்தான்னா ஒரு நியாயமான ஒரு கார் வைக்கணும். ஒரு நல்ல ட்ரெஸ் போடுறதுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான்னு சொன்னா நியாயமான முறையில ஒரு ட்ரெஸ் போடணும். அதை விட்டு விட்டு நான் எளிமையாக காட்டிக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி நாலு பேர் பரிதாபப்படுற அளவுக்கு அது அல்லாஹின் மீது இட்டு கட்டுவதற்கு சமம். அல்லாஹ் பாவம் ரொம்ப இவ்வளவு மோசமான நிலையில அவனை வச்சிருக்கிறான்னு சொல்லி நாலு பேர் பேசுற நம்பிக்கை வைக்க கூடாது. இப்போ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்தை நீங்க வெளியே காட்டுங்க. அதே நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்டப்படுகிற நிஅமத்து இன்னொருவனுக்கு பொறாமையை ஏற்படுத்துகிற அளவிற்கும் இருக்கக்கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸின் வாயிலாக உணர்த்துவார்கள். ரகசியமா வைக்கணும் சில காரியங்கள். அதை நாம் வெளிப்படுத்துகிற போது, மக்களிடத்திலே பரவலாக்கி விடுகிற போது, யாரோ ஒருவருடைய பொறாமையின் காரணத்தினால் நாமும் அதில் பாதிக்கப்படுகிறோம் என்கிற காரணத்தினால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலையை நமக்கு சொல்லித் தந்தார்கள். அதே போல மிக முக்கியமாக குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்கிற இந்த இரண்டு கடைசி சூறாக்களையும் அதிகமாய் ஓதி வர வேண்டும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் குறைஞ்சபட்சம் ஒரு இரண்டு மூன்று தடவையாவது அதை ஓத வேண்டும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுன்னத்தில் கட்டுப்பட்ட விஷயம். அஞ்சு வக்துக்கு பின்னாலேயும் மூன்று முறை குல் அஊது பிரப்பில் ஃபலக்கும் குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓதுவதை பெருமானார் வழமையாக வைத்திருந்தார்.
உறங்குகிற போது குல் அஊது பிரப்பில் ஃபலக்கையும் குல் அஊது பிரப்பின் நாஸையும் ஓதி பெருமானார் தங்களுடைய கைகளில் ஊதி உடலில் தடவிக்கொள்ளுகிற பழக்கமுள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்றில் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, நாமும் பொறாமைப்படுவதை விட்டும் நம்முடைய கல்புகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் நம்மை பொறாமை கொள்ள கொள்ளக்கூடிய அளவிற்குண்டான இடத்தில் நாம் நிற்பதை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்பு சுப்ஹானஹு தஆலா நம்மளுடைய எண்ணங்களை அங்கீகரித்துக் கொள்வானாக. சிறந்த கல்புடையவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும்